Villupuram மாவட்ட விக்கிரவாண்டி தொகுதியில் விராட்டிக்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தொண்ணூத்தி ஆறு மாணவ மாணவியர்களுக்கு ரூபாய் நான்கு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். விழுப்புரம் மாவட்ட விக்கிரவாண்டி தொகுதியில் விராட்டிக்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தொண்ணூத்தி ஆறு மாணவ மாணவியர்களுக்கு ரூபாய் நான்கு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி அறுபது ரூபாய் மதிப்பீட்டில் விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தெரிவிக்கையில், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தனது இரு கண்களில் ஒரு கண்ணாக கல்வியினை கண்போல் பாதுகாத்து வருகிறார்கள். நாட்டில் அனைவரும் கல்வி பயின்றால்தான் தமிழ்நாடு பொருளாதார முன்னேற்றம் காண்பதோடு பொதுமக்களின் வாழ்வாதாரமும் மேம்படும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் கல்வித்துறையில் மாணவர்களின் நலன் கருதி பல்வேறு சிறப்பு திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார்கள். இது மட்டுமல்லாமல் அரசு பள்ளியில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு விலையில்லா புத்தகம், சீருடை, காலணி, விலையில்லா மிதிவண்டி, மதிய உணவு, கல்வி உதவித்தொகை, விடுதி வசதி போன்றவை வழங்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் மேல்நிலைக் கல்வியில் பதினோராம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வி ஆண்டில் மாணவர்களுக்கான மிதிவண்டி ஒன்றின் விலை ரூபாய் நான்காயிரத்தி தொள்ளாயிரம் மதிப்பீட்டிலும், மாணவியர்களுக்கான மிதிவண்டி ஒன்றின் விலை ரூபாய் நான்காயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய் மதிப்பீட்டிலும் என தமிழ்நாட்டில் உள்ள அரசு, நகராட்சி, ஆதிதிராவிடர் நல மற்றும் அரசு நிதியுதவி பெறும் மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் விழுப்புரம் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வி ஆண்டிற்கு அரசு, நகராட்சி, ஆதிதிராவிடர் நல மற்றும் அரசு நிதியுதவி பெறும் நூற்றி முப்பத்தி ஏழு மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு அறுபத்தி ஐந்து, மாணவிகளுக்கு முப்பத்தி ஒன்று என மொத்தம் நான்கு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி அறுபது ரூபாய் மதிப்பீட்டில் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட உள்ளது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் விராட்டிக்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் மும்மூர்த்தி, ஒன்றிய குழு தலைவர் சச்சிதானந்தம், துணைத் தலைவர் உதயகுமார், ஒன்றிய கவுன்சிலர் கீர்த்திகா சதீஷ், பிரதிநிதி ஆவின் தண்டபாணி, ஆறு சங்கர், விளை மாவட்ட விளையாட்டு அணி வழக்கறிஞர் சதீஷ், பெற்றோர் ஆசிரியர் தலைவர் அசோக் சதாசிவம், ஒன்றிய கவுன்சிலர் பட்டு ஆறுமுகம், ஒன்றிய தொண்டரணி அமைப்பாளர் சுப்பிரமணியன், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சுயல் ரமேஷ், கிளை செயலாளர்கள் தயாநிதி, கோவிந்தராஜ், குமரேசன், ராஜவேல், சத்தியமூர்த்தி, குமரகுரு, கலையரசன், கோபி, விஜய் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ் கலைக்குமார்.